கலித்தொகை - நெய்தற் கலி உரவு நீர் திரை பொற ஓங்கிய எக்கர் மேல் விரவு பல் உருவின வீழ்பெடை துணையாக இரை தேர்ந்து உண்டு அசாவிடூஉம் புள்ளினம் இரை கொள முரைசு மூன்று ஆள்பவர் முரணியோர் முரண் தப நிரை களிறு இடைப்பட நெறி யாத்த இருக்கை போல் சிதைவு இன்றிச் சென்றுழிச் சிறப்பு எய்தி வினை வாய்த்து துரைய கலம் வாய் சூழும் துணி கடல் தண் சேர்ப். புன்னைய நறும் பொழில் புணர்ந்தனை இருந்தக்கால் நண்ணுதால் அஞ்சல் ஒம்பு என்றதன் பயன் அன்றோ? பாயின பசலையால் பகல் கொண்ட சுடர் போன்றாள் மாவின தளிர் போலும் மான் நலம் இழந்ததை பன் மலர் நறும் பொழில் பழி இன்றிப் புணர்ந்தக்கால் சின்மொழி தெளி என தேற்றிய சிறப்பு அன்றோ? வாடுபு வனப்பு ஒடி வயக்கு உறா மணி போன்றாள் நீடு இரை நெடுமென் தோள் நிரை வளை நெகிழ்ந்ததை அடும்பு இவர் அணி ஏக்கர் ஆடி நீ மணந்தக்கால் கொடுங் குழாய் தெளி எனக் கொண்டதன் கொளை அன்றோ? பொறை ஆற்றா நுசுப்பினால் பூ வீந்த கோழி போன்றாள் மறை பிறர் அறியாமை மாணா நோய் உழந்ததே. என ஆங்கு வழிபட்ட தெய்வம்தான் வலி எனச் சார்ந்தார்கண் கழியும் நோய் கைம்மிக அணங்கு ஆகியது போல, பழி பரந்து அலர் தூற்ற என் தோழி அழி படர் அலைப்ப அகறலோ கொடிதே. வலிமையான கடல் அலைகள் மோத உயர்ந்துள்ள மணல் மேட்டின் மீது பலவிதமான உருவங்களை உடைய தன் விருப்பமான பெண் பறவைகளை துணையாகக் கொண்டு உணவைத் தேடி உண்டு இளைப்பாறும் பறவைக் கூட்டங்கள் தங்கியிருக்க முரசுகளை முழங்கச் செய்து தம்மை எதிர்த்தவர்களின் பகைமையைப் போக்கியவர்கள் வரிசையான யானைகள் நடுவே நின்று நல்ல வழியமைத்திருக்கும் கோட்டை போன்ற நிலப்பகுதி உடையவனே. அழிவு இல்லாமல் சென்ற இடமெல்லாம் சிறப்பு அடைந்து தொழில்கள் வெற்றி பெற்று துறைமுகத்தில் கப்பல்கள் வாயில் நிறைந்து நிற்கும் அலைகள் நிறைந்த குளிர்ந்த கடற்கரை பகுதிக்குத் தலைவனே. புன்னை மரங்கள் நிறைந்த நறுமணமுள்ள சோலையில் நீ அவளைச் சேர்ந்திருந்தபோது நல்ல நெற்றியை உடையவளே அஞ்சாதே என்று நீ சொன்னதன் பயன் அல்லவா இது? அவள் உடலில் பரவியுள்ள பசலையால் பகலிலேயே ஒளி மங்கிய சூரியனைப் போல மாமரத்தின் தளிரைப் போன்ற சிறந்த அழகை இழந்திருக்கிறாள். பல மலர்கள் பூத்த நறுமணமுள்ள சோலையில் பழியில்லாமல் அவளைச் சேர்ந்திருந்தபோது குறைந்த சொற்களைப் பேசுபவளே தெளிவாயிரு என்று நீ தேற்றியதன் சிறப்பு அல்லவா இது? வாடிப்போய் அழகு மங்கி பளபளப்பற்ற மணி போலிருக்கிறாள். நீண்ட மூங்கிலைப் போன்ற நீண்ட மென்மையான தோள்களில் அணிந்திருந்த வரிசையான வளையல்கள் நெகிழ்ந்து விட்டன. அடம்பு கொடிகள் படர்ந்த அழகான மணல் மேட்டில் ஆடி நீ அவளை மணந்தபோது வளைந்த குழைகளை அணிந்தவளே தெளிவாயிரு என்று நீ உறுதியளித்ததன் பயன் அல்லவா இது?
தன்னை தாங்கும் பொறுமையற்ற மெல்லிய இடையினால் பூக்கள் உதிர்ந்த கொடி போல பிறர் அறியாதவாறு மறைவான பெரிய நோயால் துன்புறுகிறாள். இவ்வாறாக மக்கள் வழிபட்டு தங்களுக்குத் துணை என நம்பிச் சேர்ந்த தெய்வமே துன்பத்தை போக்கும் என்பதற்குப் பதிலாக அளவு கடந்து துன்பத்தைக் கொடுக்கும் தெய்வமாக மாறியது போல பழிச்சொல் நாடெங்கும் பரவி அலர் தூற்றப்பட என் தோழி தாங்க முடியாத துன்பத்தால் வாட நீ அவளைப் பிரிந்து சென்றது மிகக் கொடுமையானது. சுருக்கம்: தலைவியின் நலனுக்காக உறுதியளித்து அவளைத் தனித்து பிரிந்து சென்றது துன்பத்தை போக்கும் தெய்வம் துன்பத்தை கொடுப்பதாக மாறியது போல கொடியது. அரசனின் பிரிவால் பசலை நோய் கொண்டு அழகிழந்து வளையல்கள் நெகிழ்ந்து தாங்க முடியாத துயரில் வாடும் தோழியின் நிலையும் நாடெங்கும் பரவிய பழிச்சொல்லும் அவனின் கொடுமையைக் காட்டுகிறது. ஆம், பாடல் நிறைவு பெற்றது. நன்றி. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.